அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது.
அமலாக்கத்துறை மீது கடும் கண்டனத்தை உச்சநீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது.
இது நம்ம ஊரு, நம்ம தான் அதுக்கு சண்டை செய்யணும், நம்ம தான் அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்.
மக்கள் மேல உள்ள நம்பிக்கையோட சொல்றேன், அடமானம் வைக்க நினைப்பவர்களாலும் அபகரிக்க நினைப்பவர்களாலும் தமிழ்நாட்டை ஒருபோதும் சூறையாட முடியாது. மற்ற மாநிலங்களில் போய் அங்கே உள்ள கட்சிகளை உடைச்சு ரைடு மூலமா மிரட்டி ஆட்சி அமைக்கிற உங்க ஃபார்முலா எங்க தமிழ்நாட்டில் வேலைக்காகாது. தொண்டர்களால் ஆனவன் நான். இன்று ஆட்சியில் அமர்ந்திருப்பது தனிப்பட்ட ஸ்டாலின் அல்ல, தொண்டர்களின் தலைமை தொண்டனாக நான் அமர்ந்துள்ளேன். யாரை மிரட்டுகிறீங்க? மிசாவையே பார்த்த இந்த ஸ்டாலினை உங்களால் மிரட்ட முடியுமா? கற்பனையிலே கூட அப்படி ஒரு கனவு காணாதீங்க. ஏனென்றால் நான் சாதாரண ஸ்டாலின் அல்ல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று தான் சொல்லியிருக்கிறேன்.
Stalin is more dangerous than கருணாநிதிங்கிறத நாம யாரும் மறந்துடக்கூடாது.